ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிற Mahabharata பார்த்துட்டு போருக்கு பிறகு அஸ்வமேத யாகம் நடத்துகிறான் யுதிஷ்டிரன். அதை பார்த்து கீரிப்பிள்ளை சிரிச்சுது. அந்த ஒரு படி மாவுக்கு ஈடாகாது அஸ்வமேத யாகம்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தது இல்லையா? அந்த கீரியும் மறைஞ்சிடுச்சு. இப்போ பதினைந்து ஆண்டுகள் ராஜ்யபாரம். மனிதனுக்கு ஒரு பொருள் கிடைக்கும் வரையில் அதை பற்றி மோகம் இருக்கும். தேடிய பொருள் கிட்டியதும் அதன் மேல் வைத்திருந்த ஆசை கரைந்து போய் புது சங்கடங்கள் மனிதனை பிடிக்கும். போர் புரிவதும் பகைவனை கொல்வதும் சத்திரிய தர்மமாக இருந்தாலும் சகோதரர்களை கொன்று சம்பாதித்த பதவியும் செல்வமும் என்ன சுகத்தை தரும்? நிம்மதி இல்லாமல் இருந்தார்கள் பாண்டவர்கள். இதைத்தான் அர்ஜுனன் கண்ணனிடம் யுத்தம் ஆரம்பிக்கும் தருவாயில் முறையிட்டது. அதற்கு சமாதானமாக கண்ணன் தர்மத்தை பற்றியும் கடமையை பற்றியும் உபதேசம் செய்தான். ஆயினும் அர்ஜுனன் சொன்னதில் உண்மை இல்லாமல் இல்லை. பாண்டவர்கள் கௌரவர்களை ஜெயித்துவிட்டு சம்பூர்ண ராஜ்ய பதவியை அடைந்தார்கள். பிறகு கடமையை உத்தேசித்து ராஜ்யபாரம் வகித்து வந்தார்கள். ஆனாலும் எதிர்பார்த்த சந்தோஷம் இல்லை. மனம் கலக்கமும் தவிப்புமாக இருந்தது. வெற்றி பெற்று ராஜ்யபதியத்தை அடைந்த பாண்டவர்களும் திருதராஷ்டிரனை எவ்விதம் நடத்தினார்கள்? அதுக்கு ஜனமேஜயர் கேட்க வைசம்பன்யார் கதையை சொல்கிறார். அதில் துக்க சாகரத்தில் மூழ்கிய திருதராஷ்டிரனிடம் எல்லா விதத்திலும் கௌரவம் காட்டியே பாண்டவர்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள். எல்லா காரியங்களையும் அரசனிடம் அனுமதி பெற்றே பாண்டவர்கள் யுதிஷ்டிரன் தலைமையில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள். பெற்ற நூறு மக்களையும் கனவில் பெற்ற தனத்தை போல இழந்த காந்தாரியை குந்தி தேவி மிக அன்போடும் பக்தியோடும் பார்த்து வந்தாள். திரௌபதியானவள் அவர்கள் இருவரையும் சமமாக பாவித்து பணிவிடையை செய்து வினயமாகவே நடந்து கொண்டாள் திரௌபதி. திருதராஷ்டிரனுடைய மாளிகையில் அவனுக்காக சிறந்த சயனாசனங்களையும் ஆடை ஆபரணங்களையும் யுதிஷ்டிரன் அமைத்தான். அவனுக்கு பலவிதமான பட்சணங்கள் ஆகாரங்களையும் செய்து அனுப்பி வைத்தான். மனம் கோணாமல் நடத்தி வைத்தான். கிருபாச்சாரியார் திருதராஷ்டிரனுடன் வசித்து வந்தார். வியாசர் அவனுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய கதைகளையும் சொல்லிக் கொண்டு வந்தார். அரசியல் விவகாரங்களை யுதிஷ்டிரன் திருதராஷ்டிரனிடம் அவ்வப்போது கேட்டு அவனுடைய அனுமதியின் மேல் செய்வது போலவே செய்து வந்தான். ராஜாவான தர்மபுத்திரன் திருதராஷ்டிரனுக்கு வருத்தம் உண்டாக்கக்கூடிய பேச்சுக்கள் ஏதும் பேசாமல் ஜாக்கிரதையாகவே இருந்தான். பல தேசங்களிலிருந்து வரும் மன்னர்கள் கௌரவ சிரேஷ்டரான திருதராஷ்டிரன் முன் போலவே மகாராஜாவாகவே உபசரித்தனர். ஸ்திரீகள் காந்தாரிக்கு பணிவிடை செய்வதில் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து வந்தார்கள். யுதிஷ்டிரன் புத்திரர்களை இழந்த இவர் ஒரு சிறிதும் துயரப்படாமல் இருக்கும் வேண்டும் என்று தன் சகோதரர்களுக்கும் உத்தரவிட்டிருந்தான். பீமனை தவிர மற்றவர்களும் அவ்வாறே செய்து வந்தனர். திருதராஷ்டிரன் பாண்டவர்களால் நன்கு பூஜிக்கப்பட்டு தன் புத்திரர்கள் ஜீவித்திருந்தால் எவ்வளோ சுகம் கிடைக்குமோ அவ்வளோ சுகத்தையும் போகங்களையும் அடைந்தான். திருதராஷ்டிரனும் பாண்டவர்களை அன்போடு பார்த்து வந்தான். அவர்களிடம் அப்பிரியம் காட்டவில்லை.
இவ்வாறு பாண்டவர்கள் திருதராஷ்டிரனை நன்றாகவே நடத்தி வந்தார்கள். ஆனால் beeman மட்டும் அப்பிரியமான காரியங்களை சில சமயம் செய்வான். சில நாட்கள் கழித்து ரகசியமாக ஆட்களை கொண்டு திருதராஷ்டிரன் கட்டளைகளை நடக்க ஒட்டாமல் செய்ய ஆரம்பித்தான். மந்த புத்தி படைத்த துரியோதனால் கொல்லப்பட்டனர் என்று திருதராஷ்டிரன் காதில் விழும்படி சொல்வான். துரியோதனன், கர்ணன், துச்சாதனன் இவர்களுடைய செயலை எண்ணி எண்ணி தன் கோபத்தை மறக்கவோ அடக்கவோ அவனால் முடியவில்லை. சில சமயம் திருதராஷ்டிரனும் காந்தாரிக்கும் கேட்கும்படியான கடும் சொற்களையும் வார்த்தைகளும் சொல்வான். பீமனுடைய வார்த்தைகளும் காரியங்களும் திருதராஷ்டிரனுடைய மனதை குத்தும். ஆனால் இதை கண்டு காந்தாரியும் வருத்தப்பட்டாள். ஆனால் அவள் மக விவ விவேகசாலி, தர்மம் அறிந்தவள். beeman சொல்லும் அப்பிரிய வசனங்களை கேட்கும் போதெல்லாம் தர்மமே மானிட வடிவம் கொண்டு விளங்கும் குந்தியை பார்த்து மனதில் சாந்தமடைய அடைந்தாள். இவ்வாறே பதினைந்து வருடங்கள் கடந்தன. விருத்துவான திருதராஷ்டிரன் வனம் சென்றான். விருத்துவான திருதராஷ்டிரன் பீமனுடைய வார்த்தைகளால் பீடிக்கப்பட்டு யுதிஷ்டிரன் உத்தரப்படி அமைக்கப்பட்டிருந்த சுகங்களில் மனம் செலுத்த முடியாமல் அவன் போயிற்று. பாண்டவர்களுக்கு தெரியாமல் கடும் விரதங்களை அனுசரித்தான். சாப்பாட்டை குறைத்து கொண்டும் வேறு விதங்களிலும் உடலை வருத்தி கொண்டு வந்தான். காந்தாரியும் இவ்விதமாகவே செய்து வந்தாள். ஒரு முறை அவன் தர்மபுத்திரனை அழைத்து இவ்வாறு திருதராஷ்டிரன் சொன்னான். பிள்ளாய், உனக்கு சேமம் உண்டாகுக. நான் உன்னால் நன்கு பாலிக்கப்பட்டு சுகமாய் பதினைந்து வருஷம் உன் வீட்டில் வசித்தேன். தானங்களை கொடுத்தேன், சிரத்தை செய்தேன். புத்திரர்கள் இழந்த காந்தாரியின் மனத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டு தன் துக்கத்தை மறந்து என்னை கவனிக்க வந்தாள். திரௌபதி பெரிய அபசாரம் செய்தவர்களுக்கும் உன் பிதிர் ராஜ்யத்தை கவர்ந்தவர்களும் என்னுடைய கொடிய மக்கள் அவர்களுடைய அதர்மத்தால் மாண்டார்கள். அவர்கள் யுத்தத்தில் புறங்காட்டாமல் கொல்லப்பட்டு வீர ஸ்வர்க்கம் அடைந்திருக்கிறாள். நானும் காந்தாரியும் மறுமைக்கு வேண்டிய கடமைகளை இனி நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். உனக்கு சாஸ்திரம் தெரியுமே. கிழிந்த துணிகளும் மரப்பட்டைகளும் தரித்து நான் வனம் செல்ல வேண்டும். உனக்கு நலனாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நான் வனத்தில் தான் வசிக்க விரும்புகிறேன். இதற்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும் தர்மா என்று தம்முடைய குலத்தின் வழக்கத்தை நான் அனுசரிக்க வேண்டும். அரசனாகிய நீ உன் தவத்தின் பயனன் ஒரு பகுதியை அடைவான் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்கிறான். இதை கேட்டு யுதிஷ்டிரன், இவ்வாறு உபவாசம் இருந்து தரையில் படுத்து தேகத்தை வருத்தி வந்ததை நானும் என் சகோதரர்களும் அறியவில்லை. நீ சுகமாக இருப்பதாகவே நான் வஞ்சிக்கப்பட்டேன். என் பிதாவான நீர் ஆறாத துக்கத்தை அளித்து அடைந்தீர். எனக்கு ராஜ்யத்தாலும் போகங்களாலும் என்ன பயன்? நான் மிகவும் கெட்டவன். ஆசையினால் நான் தவறு செய்தேன். உம்முடைய புத்திரன் யுதிஷ்டிரர் ராஜாவாகவே இருக்கட்டும், அல்லது வேறு யாரை நீ விரும்புகிறீரோ அவர் ராஜாவாகட்டும், அல்லது நீரே ராஜாவாக இருந்து தேசத்தை பரிபாலனம் செய்யும். நான் வனம் செல்கிறேன். நான் இதுவரையில் அடைந்த அபகிருத்தி போதும். நீர் மறுபடியும் என்னை அபவாதத்தில் போட்டு எரிக்க வேண்டாம். நான் ராஜா அல்ல, நீர் அல்லவோ ராஜா. நான் எப்படி உமக்கு வனவாசம் செல்ல அனுமதி தர முடியும்?
துரியோதன் விஷயத்தில் இருந்த இப்போ கோபம் இப்போது எனக்கு ஒரு கோபமும் இல்லை. விதிவசத்தால் நாம் எல்லோரும் மதிமயக்கம் அடைந்து சம்பவம் நடைபெற்று விட்டது. துரியோதனங்களைப் போலவே நாங்களும் உனக்கு புத்திரர்கள். காந்தாரியும் குந்தியும் இருவரும் எனக்கு சமமான அன்னையர். நீர் வனம் சென்றால் நானும் கூட வருவேன். நீர் காட்டுக்கு போய் உம்மை பிரிந்த பின் எனக்கு எதற்கு அரச பதவி? சுகம் உண்டு பண்ணும் உம்மை தலைவணங்கி பிரார்த்திக்கிறேன். உம்முடைய மனதில் வருத்தம் விலக வேண்டும். நாம் சந்தோஷமாக உனக்கு பணிவிடை செய்து உள்ளத்தில் சாந்தி பெறுவேன் அப்படின்னு யுதிஷ்டர் வந்து திருதராஷ்டிரன்கிட்ட சொல்கிறான். மேலும் நடக்கிறது அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.